Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி டூவில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். நானூற்றி நாற்பத்தைந்து மற்றும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டை ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் போது முறையே மீதி நான்கு மற்றும் ஐந்தை தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டறிக. நானூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ அதை வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும்போது அந்த வகுத்தி வந்து கொடுக்கல, நமக்கு எந்த எண் வகுக்குதோ அதை வந்து கொடுக்கல, ஆனால் மீதி கொடுத்துருக்காங்க. என்ன கிடச்சிருக்குன்னா நாலு மற்றும் ஐந்து தரக்கூடிய அந்த மிகப்பெரிய எண்ணை கண்டறிய, அதாவது வகுக்கக்கூடிய எண்ணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம அந்த மீப்போவை கண்டுபிடிச்சா போதும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மீதியை வந்து நம்ம இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீதியை வந்து இதுலேருந்து கழிச்சிடணும். சரியா? ஸோ இப்போ நானூற்றி நாற்பத்தைந்துலேருந்து அதுக்குள்ளே மீதி நாலை கழிக்கணும். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து அதுக்குள்ளே மீதி ஐந்தை கழிக்கணும். கழிச்சுன்னா என்ன கிடைக்கும்? நானூற்றி நாற்பத்தைந்து மைனஸ் நான்கு நானூற்றி நாற்பத்தொன்னுன்னு கிடைக்கும். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் ஐந்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? இதை வந்து ரெண்டு எண்களையுமே ஒரே மாதிரியாக ஒரே எண்ணால் ஒரே குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கிறோம். ரெண்டுக்குமே ஒரே எண் தான். சரியா? வகுக்கும்போது மீதி வந்து நாலு ஐந்து அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்குது. ஸோ இப்படி வ நம்ம வந்து கழிச்சுட்டு பெரிய எண்ணை வந்து ஏன்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம பெரிய எண் தான் ஏன்னு சொல்லிட்டு குடி எடுப்போம். அதாவது வகுக்கக்கூடிய எண், வகுப்படும் எண். சரியா? வகுப்படும் எண். இது வந்து வகுத்தி, சிறிய எண்ணை வகுத்தி எடுப்போம். இப்போ ஏ ஈக்குவல் டு ஐநூற்றி அறுபத்தி ஏழு, பி ஈக்குவல் டு நானூற்றி நாற்பத்தொன்று. யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிவிடுவோம். A equal to B Q plus R, R greater than equal to zero less than modulus of B. இப்போ ஏ வந்து ஐநூற்றி அறுபத்தி ஏழு is equal to B எழுதிக்கோங்க நானூற்றி நாற்பத்தொன்று கியூ ப்ளஸ் ஆர். இப்போ ஐநூற்றி அறுபத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தொன்னால் வகுக்கணும். வகுத்துனா ஒரு டைம் இருக்கும் நானூற்றி நாற்பத்தொன்று. இதை வந்து கழிச்சிங்கன்னா நூற்றி இருபத்தாறு கிடைக்கும். ஸோ அப்போ இப்போ நமக்கு கியூ வந்து ஒன்று கிடச்சிருக்கு, மீதி வந்து நூற்றி இருபத்தாறு கிடச்சிருக்கு. கியூ வந்து ஒன்று இன்ட்டு ஒன் ப்ளஸ் நூற்றி இருபத்தாறு. இப்போ ஆரோட மதிப்பு வந்து நமக்கு ஜீரோ கிடைக்கல. ஆரோட எப்போ R not is equal to zero போடணும். ஆரோட மதிப்பு எப்போ ஜீரோ ஆகுதோ அது வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம மீப்போவை கண்டுபிடிக்கணும். ஆரோட மதிப்பு வந்து எப்போ வந்து ஜீரோ வருதோ அப்போ உள்ள அந்த வகுத்தியை தான் நம்ம மீப்போவாக எடுத்து எழுதுவோம். அந்த எண் தான் நமக்கு என்னென்னா அந்த வகுத்தி. சரியா? வகுக்கக்கூடிய எண்.
ஓகே, இப்போ நூற்றி இருபத்தாறு வந்திருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம வந்து தொடரணும். இதில் கொடுத்துருக்கக்கூடிய வகுத்தி வந்து வகுபடும் எண்ணாகும். இப்போ நானூற்றி நாற்பத்தொன்று இந்த வகுத்தி வந்து வகுபடும் எண்ணா எழுத்து எழுதணும். நானூற்றி நாற்பத்தொன்று is equal to கிடைச்சிருக்கக்கூடிய மீதி வந்து வகுத்தி எழுதணும் நூற்றி இருபத்தாறு. சரியா? இப்போ நானூற்றி நாற்பத்தொன்று நூற்றி இருபத்தாறால் வகுங்க. வகுத்தீங்கன்னா மூணு வாட்டி இருக்கும், முந்நூற்றி எழுபத்தெட்டு. இதை கழிச்சிங்கன்னா அறுபத்தி மூணு கிடைக்கும். சரியா? அப்போ ஈவு வந்து கியூ வந்து மூன்று, ஆர் வந்து அறுபத்தி மூன்று. கியூ வந்து இன்ட்டு மூணு போட்டுக்கோங்க, ப்ளஸ் அறுபத்தி மூன்று. இப்போவும் நமக்கு வந்து மீதி வந்து ஜீரோ வரல. இப்போ R not is equal to zero. திருப்பியும் நம்ம தொடர்ந்து செய்யணும். இதில் வந்திருக்க வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எடுக்கணும், நூற்றி இருபத்தாறு is equal to மீதியை வந்து வகுத்தி எடுக்கணும். சரியா? இப்போ நூற்றி இருபத்தாறு அறுபத்தி மூணால் வகுங்க, ரெண்டு வாட்டி இருக்கும், நூற்றி இருபத்தாறு ஜீரோ. இப்போ மீதி வந்து நமக்கு சீர் கிட ஜீரோ கிடச்சிட்டு. சரியா? கியூ வந்து ரெண்டு, ஆர் வந்து ஜீரோ. ஸோ அப்போ கியூ இருக்க இடத்துல ரெண்டு போட்டுக்கோங்க, ப்ளஸ் ஆர் வந்து ஜீரோ போட்டுக்கோங்க. ஸோ இப்போ R is equal to zero வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த R is equal to zero வந்திருக்கிறதுனால நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய மீ பவரை கண்டுபிடிச்சாச்சு. இதில் உள்ள வகுத்தி என்ன? அறுபத்தி மூணு. இதுதான் வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மீ பவர். மீ பவர் is equal to அறுபத்தி மூன்று. அதாவது மீதி ஜீரோ வரும்போது அதில் உள்ள வகுத்தி தான் என்ன நமக்கு மீ பவர். சரியா? அப்போ தேவையான எண் என்ன? அறுபத்தி மூன்று. எனவே தேவையான எண் அறுபத்தி மூன்று அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நானூற்றி நாற்பத்தைந்து மற்றும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டை எந்த எண்ணால் வகுத்தன்னா அறுபத்தி மூணால் வகுத்தன்னா நமக்கு மீதி வந்து என்ன கிடைக்கும்? நாலு மற்றும் ஐந்து கிடைக்கும். சரியா? இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் வந்து முடியுது. Thank you.